வணக்கம். பகவானால் படைக்கப்பட்ட முக்கிய பொருள் தேங்காய். ஒரு கண், இரண்டு கண், மூன்று கண் என தேங்காய் உண்டு. கண் நரம்பு இல்லாத தேங்காய் கிடைக்காததால் கன்னியாகுமரி பகவதி அம்மன் திருமணமாகாமல் நிற்பதாக சாஸ்திரம் கூறுகிறது. ஆகவே ஒரு கண் தேங்காய் பிரம்மனாகவும், இரண்டு கண் தேங்காய் லட்சுமியாகவும், மூன்று கண் தேங்காய் சிவனாகவும் போற்றப்படுகிறது. இறைவனுக்கு நம் உள்ளத்தின் சுத்தத்தை காண்பிக்க தேங்காயில் சில சகுனங்கள் உண்டு. தேங்காய் உடைக்கும் பொழுது அழுகியிருந்தால் தேவையில்லாத பயம், குழப்பம், கலக்கம் மற்றும் ஏமாற்றம் அடைந்ததாக எண்ணிக்கொள்வார்கள். ஒரு சிலர் நடக்கக்கூடாதது நடந்து விட்டதை போல தானும் பயந்து மற்றவர்களையும் பயமுறுத்துவார்கள். ஆனால் அழுகிய தேங்காய் ஆனந்தத்தின் அறிகுறி. அழுகிய அனைத்து தேங்காயும் காரிய சித்தி ஆவதன் அறிகுறி. ஒரு துணியை எடுத்து நீரில் நனைத்து அழுக்கை துடைத்து பிழிந்தால் அழுக்கு நீர்தான் வரும். அதே போலத்தான் உங்கள் பீடை, சரீர பீடை, துர்சொப்பனங்கள், கண் திருஷ்டி, ரோகம் ஆகியவை அனைத்தும் பிரார்த்தனை செய்து உடைக்கும் தேங்காயில் விலகியதன் அறிகுறியை காட்டுகிறது. முழு கொப்பரையாக இருந்தால் வீட்டில் சுபகாரியம் உண்டாகும், புத்திர பாக்கியம் உண்டாகும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பூ இருந்தால் ரோகநாஸ்தி, எதிர்பாராத வரவு வரும், சொர்ண லாபம். நீங்கள் உங்களையோ அல்லது இறைவனையோ முழுமையாக நம்பினால் போதும், மற்றவை அனைத்தும் நல்லபடி சுபமாகவே நடக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.